National Arogya Expo and AYUSH Conclave. So January நைன்லேருந்து twelve வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
அரசியல் அரங்கத்திற்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு பல்வேறு செய்திகள் வந்திருக்கு. முதல் செய்தியா, அதாவது நேற்றைய தினம் பராசக்தி திரைப்படம் வெளியானுச்சு. படம் வெளியாந்து வெளியில வந்து நிறைய விமர்சனம் வந்துச்சோ இல்லையோ, திமுக கூட்டணிக்குள்ள நிறைய விமர்சனம் வந்திருக்கதா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த படம் பார்த்த எல்லாருக்கும் தெரியும் என்ன அப்படின்னா, இந்த படம் நடக்கிற காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. நேரு கொடுத்த வாக்குறுதியை மீறி, அது நேரு என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு மாநிலமும் நாங்கள் இந்தியை அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை இந்தியை படிக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிற வரைக்கும் ஆங்கிலமே ஆட்சி மொழியாக தொடரும், இந்தி கட்டாய அலுவல் மொழியாக தொடராது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாரு. இந்த உறுதிமொழியை மீறி இந்தியா முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தாறு முதல் இந்தி கட்டாய அலுவல் மொழியாக தொடரும், அப்படின்னா பாடமொழியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை நிறைவேற்றுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டது காங்கிரஸ், பக்தவச்சலம் முதலமைச்சர். இந்த ரெண்டு பேருமே இந்த படத்தில் ஒரு காட்சியாக வராங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, படம் எடுத்தது திமுகவுடைய நிறுவனம், திமுக சார்புடைய நிறுவனம், திமுகவுடைய சார்புடைய நிறுவனம், திமுக சார்புடைய நிறுவனம் தான் வந்து படத்தை வெளியிடவும் செஞ்சிருக்குது.
ம்
Inban Udhayanidhi, Red Giant Movies. நீங்கள் படம் எடுத்துட்டு எங்களுக்கு எதிரான காட்சி எப்படி வைக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ்காரங்க கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. படத்தில் ஒரு வசனம் வருது, தமிழுக்கு நீங்கள் பண்ண துரோகத்துக்கு இனிமேல் நீங்கள் ஆட்சிக்கே வர முடியாது அப்படின்னு வசனம் இருக்குது.
ஆஹா. ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சிக்கே வரல.
ஆமா.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களை ஆண்டாங்க, இப்போ வந்து விழுந்துட்டாங்கன்னு வைங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியல. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் ஆகுது.
ம்
அப்போ அந்த வசனம் வந்து காங்கிரஸுக்கு அப்படியே பொருந்தி போகுது.
ம் ம்
காங்கிரஸ் வந்து நாங்கள் வந்து நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், நேரு நாட்டுக்காக வீட்டை கொடுத்தாரு, இந்திரா காந்தி இரும்பு மனுஷி, ராகுல் ராஜீவ்காந்தி வந்து இந்தியாவுக்கு ஐடியை கொண்டு வந்தார் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஏழு தொடர்ச்சியாக இருபது வருஷம் ஆண்ட காங்கிரஸ் ஏன் இப்போ ஜெயிக்க முடியலன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள மொழியை திணிச்சது தான் மிக முக்கியமான காரணம்.
ம்
திமுக குடும்ப உறுப்பினர்கள் விநியோகித்த இந்த படத்திலேயே காங்கிரஸுக்கு எதிரான வசனம் இருக்கு அப்படின்னு உடனே அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல.
ம்
காங்கிரஸோட எம்பி மாணிக்கம் தாகூர்லாம், நான் உழைச்ச காசுல இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்க விரும்பல, இந்த படம் வந்து மொ மொக்கையா இருக்குன்னு வேற சொல்கிறாங்க, படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, படம் பார்த்த யாராக இருந்தால் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி வெறுப்பில் வந்து போட்டிருக்காரு.
<laughs>
ஒட்டுமொத்த காங்கிரஸ்காரனும் கொந்தளிச்சிட்டான்.
இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, காங்கிரஸ் மேலே அந்த படம் பார்த்த இளைஞர்களுக்கு, இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு பெரிய வெறுப்பு வருது.
ம்
அப்போ நம்ம தமிழை அழிக்க இந்த காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி, நேரு, இங்கே அன்னை காங்கிரஸ் ஆண்டு கூடிய இந்த பக்தவச்சலம், இவ்வளவு பேர் அடக்குமுறை எவனாங்களா?
ம்
அப்போ தமிழர்கள் தீக்குளிச்சு இறந்தது, தமிழர்கள் துப்பாக்கி சுடப்பட்டு இறந்தது, இது எல்லாமே காங்கிரஸ் எதிர்த்தானா?
ம்
அப்போ காங்கிரஸ் திட்டமிட்டு ஒரு இனப்படுகொலையவே மொழி போரை நடத்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ எந்த காலத்திலையும் இந்த இளைஞன் காங்கிரஸ் பக்கம் போக முடியாது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடலாம், அவன் மொழியை மேலே கை வச்சிங்கன்னா அவன் கிளந்துடுவான்.
ம்
படத்தொரு வசனம் வரும், நீ வந்து என்னை அழிச்சன்னா என்னுடைய வருங்கால சந்ததிகள், என் பேரப்பிள்ளைகள் இதை விட வீரியமாக போராடுவான் அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லுவார்.
ம் ம் ம்
சிவகார்த்திகேயன் சொல்லும்போது அந்த காலத்தில் ஆயிரத்தி அறுபத்தஞ்சு, இன்னைக்கு பேரப்பிள்ளைங்கிறது இன்னைக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகுது.
ம்
இன்னைக்கு பாஜக மொழியை கொண்டு வந்தாலும் இல்லை காங்கிரஸ் மொழியை திணிக்க முயற்சி பண்ணாலும் இங்கே ஏதோ ஒரு வடிவத்தில் அது எந்த கட்சியெலாம் கிடையாது.
ம் ம்
மொழி போருக்கு வந்து ஒரு கட்சி கிரெடிட் எடுத்துக்கவே முடியாது. மொழி போரை பயன்படுத்தி வேணா திமுக ஆட்சிக்கு வந்துச்சே ஒழிய இந்த படத்துலையுமே வந்து திமுக தான் இந்த மொழி போரை நடத்துச்சு அப்படின்னு படம் சொல்லல.
ஆமாம், மாணவர்கள்.
அப்படி சொன்னா நம்ம கண்டிப்பாக எதிர்ப்போம்.
ம்
மாணவர் போராட்டம் அந்த கிரெடிட்டை அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
அன்னைக்கு வந்து இப்போ ஒரு அமைப்பாக அவங்க இருந்ததுனால, அவங்களும் இந்தியை எதிர்த்ததுனால மாணவர் போராட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திடுவாங்க. சொல்ல போனால் ஒரு விமர்சனம் உண்டு, இந்திக்கு எதிரான அந்த மொழி போரில் மாணவர் போராட்டத்தை மட்டுப்படுத்தினார் அண்ணாதுரை.
ம் ம்ஹும்.
மாணவர் அவர் எம்பியா இருக்கிறப்போ மாணவர் போராட்டத்தை வந்து நீங்கள் மாணவர்கள் போட வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
மாணவர் போராட்டம் நடந்து மிகப்பெரிய எழுச்சியாகி இந்த மாதிரி படத்தை சொல்ற மாதிரி பொள்ளாச்சியில் இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போன பிறகு, சிவகங்கை ராஜேந்திரன் துப்பாக்கி சூடு நடந்த பிறகு பெரிய கொந்தளிப்பு உருவாகுது.
ம்
ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கூடிய மாணவர்கள் வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க.
ம்
அப்படி கொந்தளிப்பு இருக்கும்போது நீங்கள் போட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்போ ஒரு அமைச்சரோ ஒரு எம்பியோ, இப்போ சீமானே இருக்காரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போய் நீங்கள் யாரும் போட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், வீட்டை போய் கலைஞ்சு போங்க.
ம் ம்
ஒரு முக்கியமான தலைவர் போயிட்டு லீடு எடுத்து அவ கலைஞ்சு போங்கன்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்கல்ல.
ம் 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 ம்
அப்படி சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? ஜல்லிக்கட்டு போராட்டம் இருக்காது. ஜல்லிக்கட்டு போராட்ட காலத்தில் அண்ணன் சீமானும் போய் போராடினார். அப்படி போராடும் பொழுது அந்த போராட்டம் வீரியம் அடையுது.
ம்
ஒரு கட்சி தலைவர் நிற்கிறாரு அப்படின்னு ஒரு வீரியம் அடையுது.
ம்
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அண்ணாதுரை சொன்னதாக நாம சொல்றதை விட
ம்
இவர்கள் கொண்டாடுகிற ஈவேரா சொல்றார். தட்சண பாரத இந்தி பிரச்சார சபையின் புதிய தலைவர் அண்ணாதுரையா? துப்பாக்கியை கீழே போட்டார் காது மூலவர்.
ம்ஹும்.
காது மூலவர்னா கண்ணீர் துளி மூலவர், கண்ணீர் துளி கட்சி தான்.
ஓ, ஆஹா,
அதாவது பதினெட்டு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு பதினெட்டு வருஷம் அறுபத்தி ஏழு வரைக்கும் திமுகங்கிற வார்த்தையை வந்து விடுதலையில் அவர் எழுதவே இல்லை. கண்ணீர் துளி கட்சி, கண்ணீர் துளி கட்சி தான் பதிவு பண்ணுவார் காது.
அதான் காது.
அதில் என்ன சொல்றாருன்னா, மொழி பிரச்சனையில் கண்ணீர் துளிகள் எப்படியும் கரணம் போடுவாள் என்று அவர் எழுதியதை அப்படியே நிரூபிப்பது போல நாலு மூணு அறுபத்தஞ்சில் டெல்லியில் இந்த அதாவது நாலு மூணு அறுபத்தஞ்சுனா சரியா இந்த சம்பவம் நடந்து, துப்பாக்கி சூடு நடந்து, மாணவர் போராட்டம் நடந்து ஒரு ரெண்டு மாசத்துல நாலு மூணு அறுபத்தஞ்சில் டெல்லியில் ராஜ்யசபையின் பேசிய காது மூலவர் அண்ணாதுரை இந்தி இணைப்பு மொழியாக வர வேண்டும் என்றும் தாம் எதிர்ப்பது சுத்த இந்திய அல்ல கலப்படை இந்தியையே என்றும் பேசி இந்தி வெறியரிடம் சரணாகதி அடைந்து சபாஸ் பெற்றுவிட்டார்.
ம். ம்.
குதிரை கீழே தள்ளியதோடு குழியையும் பறித்த கதையைப் போல நேற்று நிருபர்களிடையே பேசுகையில் அவர் இன்னும் ஒருபடி முன்னேறி சென்றுள்ளார். இந்தியை திணிக்க சர்க்கார் மேற்கொண்டுள்ள முயற்சிகளை விட்டுவிட்டால் தம் கட்சியே இந்தி பிரச்சாரத்துக்கு உதவி செய்யும் என்று திரு அண்ணாதுரை பேசியுள்ளார். இவர் பேசினாரா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி பேசினார்னு எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் விடுதலையில் இருக்கு அப்படின்றாங்க இல்லையா, அதே விடுதலையில் ஈவேரா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது ஒரு பக்கம்.
ம்ஹ்ம். <laughs> ஆ. ம்ஹ்ம்.
இது அப்படின்னா இன்னொரு பக்கம் இந்த இந்தி திணிப்பில் காங்கிரஸுடைய துரோகம் இருக்கு இல்லையா, அந்த துரோகத்திற்கு அன்றைக்கு ஈவேராவும் துணை போனார்.
ம். வெறும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடக்கக்கூடிய இந்தி திணிப்பை ஈவேரா எதிர்க்கிறாரு.
ஆ.
இந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இவர் காங்கிரஸுக்கு சாதகமாக திமுகவுக்கு எதிராக இருந்ததுனால இவர் இந்திக்கு ஆதரவாக செயல்படுறாரு, எதிர்க்கவே இல்லை.
ம்ஹ்ம்.
இதை இந்த படம் காட்சிப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த அரசியலுக்குள்ளே போல காங்கிரஸ், இந்திரா காந்தி, பக்தவச்சலம், மாணவர் போராட்டம் அதோடு நிப்பாட்டிட்டாங்க.
ஆமா.
ஒருபடி மேலே போயிருந்தா இந்த படம் பல மடங்கு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் வந்து இப்போ ஈவேராவை உள்ளெழுத்து விட்டுருந்தாலும் அதுக்கப்புறம் அண்ணாதுரை என்ன பண்ணாருங்கிறதையும் உள்ளெழுத்து விட்டுருந்தாலும் படம் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். அதை அவங்க தொடாமல் கரெக்டாக அதை, அதாவது மாணவர் போராட்டம் நடந்துச்சு, அதில் மாணவர்கள் தியாகம் பண்ணாங்க, அந்த தியாகத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தி திணிப்பு வராமல் தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம். ம்.
இதில் ஏன் காங்கிரஸ் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, இந்தி அரக்கி அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்சுவலாக தமிழில் வந்து அதை டெலிட் பண்ணிட்டாங்க.
ம். ஒரு உருவம். ஆமா. மியூட் பண்ணிட்டாங்க.
வெறும் மியூட்டில் இந்தியா அந்த இந்தி அரக்கின்னு சொல்லி இப்போ முதல் காட்சியில் வந்து ரயிலை மறிச்சு நிற்பார் சிவகார்த்திகேயன் முதல் காட்சியில்.
அந்த இதே எடுத்துட்டாங்க. ஆமா, ஆமா.
அப்புறம் ரயிலை மறிச்சு நிற்கும் போது ஒரு பொம்மையோடு நிற்பார், ஒரு பொம்மை மாதிரி, நம்ம சோளக்கொலை சோளக்கொலை பொம்மை மாதிரி இருக்கும்.
பக்கத்துல ஒரு ஆமா. உருவ பொம்மை. ஆமா. ம்.
அந்த பொம்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரக்கில் இருக்கும், கருப்பாக ஒரு வச்சுக்கிட்டு தலைவரி கோலமாக, இப்படி தலையில் நடுவாக எடுத்த மாதிரி இப்படி தலைவரி கோலமாக ஒரு ஒரு அரக்கி மாதிரி கேரக்டர் அப்படின்னா இந்தி அரக்கி, இந்திர அரக்கி, இந்திரக்கி, இந்திரா, புரியுதா உங்களுக்கு?
ம். ஆமா. ஆ. ஆ புரிஞ்சுது. நடுவாகும்போதே புரிஞ்சிருச்சு.
அப்போ வந்து அன்னைக்கு இந்திய திணிச்சது இந்திரா காந்தி, இந்திய அரக்கின்னு நின்றுக்காரு.
அ.
அப்போ இந்திரா காந்தியை தான் இந்திய அரக்கியா அப்படின்னு வருதுல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
இதை பார்த்த காங்கிரஸ்காரன் கொந்தளிச்சிட்டான். இப்போ திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இப்போ கூட்டணிக்குள்ள வர்றியா, கூட்டணி ஒழுங்கா இருக்கியா, இந்திய திணிச்சது நீ தான்னு எப்படி படம் எடுத்தோமோ அது போல வந்து ஈழத்தமிழுக்கு துரோகம் பண்ணது நீ தான்னு எங்கள் படத்தை ஒரு படத்தை எடுக்கவா, இன்பன் வெயிட்டிங்.
ஆஹ. அ. <laughs> இன்பன் வெயிட்டிங். கேஷோட வெயிட் பண்றாரு.
இப்போ நீ இப்போ இருக்கியா போறியா, நீ போறன்னா ஈழத்தமிழுக்கு நீ என்ன துரோகம் பண்ண, எப்படி ரேடார் கொடுத்த, எப்படி பணம் கொடுத்த, எப்படி ஆட்கள் அனுப்பிச்சு வச்ச, அன்னைக்கு என்னென்ன நாடகம் போட்ட.
<laughs> ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது பதிமூணுல கலைஞர் கருணாநிதி சொன்னார்ல, காங்கிரஸ் வந்து எங்களை வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்துச்சு ஈழத்தமிழ் விவகாரத்தில் அப்படி ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ஆ, ஆ. ஆமா.
அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு ஒரு பெரிய படம் எடுக்கலாம்.
ம்.
கலைஞர் எப்படிலாம் ஏமாத்தப்பட்ட, அப்ப அந்த பார்வையில் கூட அப்படி கொண்டு போகலாம். கலைஞர் வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க.
ஜெய்சங்கர்லாம் வச்சு நம்ப வச்சுட்டாங்க.
ஆமாம், நான் உண்ணாவிரதம் இருந்து ஈழத்தமிழருக்காக இருந்தேன், இந்த மாதிரி ஸ்பா சிதம்பரமும் பிரணாப் முகர்ஜியும் தான் ஃபோனை போட்டு போர் நின்றுச்சுன்னு சொன்னாங்க.
அத நம்பி
அதெல்லாம் அதெல்லாம் காட்சியாக வச்சு காங்கிரஸை மொத்தமாக முடிக்கிறதுக்கு கூட ஒரு படம் எடுக்கலாம். அதாவது திமுக பாயிண்ட் ஆஃப் வியூல காங்கிரஸ் எப்படி துரோகம் பண்ணிச்சு ஈழத்தமிழர்களுக்கு அப்படி கூட படம் எடுக்கலாம். இப்போ வரி இருந்தா விட்டுருவோம், இல்லைன்னா படம் எடுப்போம். அதாவது படத்தில் வந்து நிறைய வாத பிரதிவாதங்கள்லாம் உருவாகுதுல்ல, அதெல்லாம் தாண்டி காங்கிரஸை கதற விட்டதற்கு இந்த படக்குழுக்கு நம்ம வாழ்த்து சொல்லி ஆகணும். அதே போல் இது இது ஒரு வரலாற்று ஆவணம் அப்படிலாம் பார்க்க முடியாது. இது தமிழர்கள்ட்ட தமிழ் பற்றை விதைக்கிற ஒரு படமான நூறு விழுக்காடு உண்மை, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த படத்தில் திட்டமிட்டு தெலுங்கு காட்சிகள் புகுத்தப்பட்டிருக்கு. அந்த ஹீரோயின் வந்து தெலுங்கு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வருது இல்லையா, அதெல்லாத்தையும் தாண்டி அதெல்லாம் விமர்சனம் இருக்குது, மாற்று கருத்தே கிடையாது.
தெலுங்கு ச சமூகத்த பெண்ண காட்டுவாங்க. ஆ. ம். ம்.
அது மொத்தமாக படம் பார்த்து வரும்போது எனக்கு என்ன தெலுங்கு பற்றா வருது, இல்லை வங்காள பற்று, மலையாள பற்று அது வரப்போதா? நான் தமிழனா படம் பார்க்கும்போது எனக்கு தமிழ் பற்று தான் வரும். இப்போ நீங்கள் வந்து எனக்கு என்ன தேவை அந்த படத்தில் அதை நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
இந்த படத்தில் விமர்சனம் இருக்கா? விமர்சனம் நூறு விழுக்காடு இருக்குது. அதை நம்ம வந்து அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி இந்த படம் வந்த பிறகு சிவகங்கை ராஜேந்திரன் யாரு அப்படிங்கிற ஒரு தேடல் உருவாகுமா உருவாகாதா?
உருவானுச்சு.
கீழப்பழ சின்னசாமியின் தியாகம் யா என்ன பண்ணியிருக்காரு?
ம்.
மொழிப்போருக்காக தமிழர்கள் உயிர் நீத்தாங்களா? மலையாளி உயிர் நீக்கல, கன்னடர் உயிர் நீக்கல, பெங்காலி உயிர் நீக்கல, பா சீக்கியம் உயிர் நீக்கல, தமிழன் தானே செத்துருக்கிறான்.
ம். ம், ம்.
கீழப்பழ சின்னசாமியும் விராலிமலை சண்முகமும் சிவகங்கை ராஜேந்திரனும் தமிழன் தானே. அப்போ தமிழன் செத்துருக்கிறான்.
ம்.
தன் தாய்மொழியை காக்க இந்தியாவிலே ஒருத்தன் மொழிக்காக உயிர் நீத்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு பாருங்க. அதன் மூலமாக அவர் வரலாறு தேடப்படுது. நீங்க அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பராசக்தின்னு ஒரு படம் எடுத்து தமிழ் வாழ்க, என் செந்தமிழை காக்க ஒரு சேனை ஒன்று தேவை, சேனை ஒன்று தேவை, ஒரு சேனை ஒன்று ஒன்று.
ம்.
ஒரு காவல் நிலையத்தில் கூட சொல்லுவோம், காவல் நிலையத்தில் காவல் எஸ் இவர் ஜெயம் ரவி சொல்லுவார்ல, உங்கள் உங்கள் போலீஸை வச்சுக்கிட்டா எல்லார் பேரும் தமிழரசன், தமிழழகன், தமிழ் குமரன் இருக்கு, இவனை வச்சுக்கிட்டு நான் வந்து இது பண்ணுறதா, எனக்கு வெளியூர்லேருந்து படம் வேணும் பாரு.
ம். ம். ம்.
அப்போது தமிழ் பற்று உலகத்திலே தன் தாய்மொழியை பெயராக வைத்துக்கிற ஒரே ஒரு இனம் அது தமிழ் இனம் மட்டும்தான். நீங்கள் வந்து தெலுங்கு குமார், தெலுங்கு ராஜா, தெலுங்கு சுரேஷு, தெலுங்கு குமரன், தெலுங்கு தெலுங்கர் அப்படின்னு பேர் இருக்கா. இங்கே தமிழ்னே பேர் இருக்கு.
ஆமா.
தமிழ் பேரே கிடையாது, தமிழ்னு பேர்.
தமிழ்ல பேர் இருக்கு.
தமிழினி, தமிழ் இலக்கியா, தமிழரசியா, தமிழ் செல்வி, தமிழ் செல்வன், முத்தமிழ் செல்வன், பைந்தமிழ் செல்வன், செந்தமிழ் செல்வன்.
தமிழரசி, தமிழ்ச்செல்வி.
உலகத்தில் English Peter, English Kumar, English Raja, English Johnny, English ஜோசப்லாம் இருக்காது. மலையாள ராஜா, மலையாள குமார்லாம் இருக்காது. அப்புறம் அவருக்கு நீங்கள் வந்து கன்னட ராஜா, கன்னட குமார். உலகத்திலே தன் தாய்மொழியை பேராக வச்சுக்கிற ஒரே இனம் தமிழ்னா மட்டும்தான்.
தமிழினா.
அப்போ அது வந்து பெருமையாக ஒரு திரைப்படத்தில் காட்சிப்படுத்தப்படுது.
இப்படி தமிழ் பற்றோடு பேசும்போது மக்களுக்கு நினைவுக்கு வர்றது ஒரே ஒரு கட்சி தான். அன்றைக்கு திமுக வரும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல படம் எடுத்திருந்தா அன்னைக்கு தமிழ் தமிழர்னு பேசியது திமுக.
ம்.
இன்னைக்கு தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சி தான்.
நாம் தமிழர்
இன்னைக்கு சேனை ஒன்று தேவை செந்தமிழை காக்கணும்னா அது செந்தமிழன் சீமானுடைய சேனை தான் மக்களுக்கு ஞாபகத்து வரப்போகுது.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா இன்னைக்கு மொழியை காப்பாற்ற யார் நிற்கிறா?
ம்.
நீங்கள் அன்னைக்கு மொழியை பயன்படுத்தி திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, மொழிப்போரை பயன்படுத்தி கொண்டது. ஆனால் இன்னைக்கு உண்மையான ஒரு மொழிப்போரை நாம் தமிழ் கட்சி தான் நடத்திட்டு இருக்கு.
ம்.
தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய கோவிலில் போய் தமிழில் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியோட தலைமை சீமானவர்கள் கோயிலுக்கு போறாரு, நாம திருச்சியில் போறோம்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க ஒரே நிலையில எல்லா கோயிலுக்கும் போய் தமிழில் அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு நிற்கிறோம்.
ம்.
இது ஒரு வகையான மொழி போர் தான். அதே போல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது, குடமுழுக்கு.
ம். ம். குடமுழக்கு.
அதே போல பழனி முருகன் கோயிலில், மருதமலை முருகன் கோயிலில், திருச்செந்தூர் முருகன் கோயிலில், தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், எங்கள் தமிழ் கருவறையிலிருந்து கோவில் கோபுரம் வரை ஏற வேண்டும் சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கில் வென்று கோவில் கலசம் வரைக்கும் தமிழை கொண்டு போய் சேர்ப்பது நாம் தமிழர் கட்சி.
ம். ம்.
இன்னைக்கு மேடையாக இருக்கட்டும், கட்சியினுடைய பதாகையாக இருக்கட்டும், கட்சியினுடைய சூரட்டியாக இருக்கட்டும், பிறமொழி கலவாமல் தமிழை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
உங்களுக்கே தெரியும், சந்தோஷ் பேரை மகிழனாக, சதீஷுங்கிற பேரை துருவனாக, தூய தமிழில் பேர் வைக்கணும், பிள்ளைக்கு தமிழ் பேரை சுட்டுங்கள், நாம் தமிழர் என்பதை உலகுக்கு காட்டுங்கள்னு சொல்லி நல்ல தமிழ் பேரை சுட்டக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம். ஆமா. ம். ம். ம்.
தமிழருக்கென்று நீங்கள் வந்து நீங்கள் வெளிப்படை சொல்லுவாங்க, திராவிடத்துக்கு அரசியல் பண்ணுறேன்னா நீ திமுக காரன்னு கேட்பாங்க, நான் இந்துக்களுக்கு அரசியல் பண்ணுறேன்னு சொன்னால் பிஜேபி காரன்னு கேட்பாங்க, இல்லைங்க நான் நாடாருக்கான அரசியல் பண்ணுறேன்னா சரி நீ பெருந்தலைவர் மக்கள் கட்சியா இல்லை வந்து தச்சனமடா இந்த கட்சியா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆ. ஆ.
இல்லை நான் வன்னியருக்கார அரசியல் பண்ணாங்கன்னா பாமகன்னு கேட்பாங்க.
ம்.
இல்லை நான் வந்து தலித் அரசியல் பண்ணுறேன் அப்படின்னா நீ வந்து விசிகாவான்னு கேட்பாங்க.
விசிகாவா?
நான் தமிழருக்கான அரசியலை பண்ணுறேன்னு சொன்னால் நீ நாம் தமிழ் கட்சியாக தான் கேட்பான். இன்னைக்கு தமிழ் தமிழருக்கான அடையாளமாக மாறி இருப்பது நாம் தமிழ் கட்சி தான்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ படத்தில் வந்து சேனை உண்டு தேவை என் செந்தமிழை காக்க தமிழ் வாழ்கன்னு முழக்கம் வச்சா அந்த கிரெடிட் முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சிக்கு தான் போகும்.
ம். ம்.
அப்போது பராசக்தி குழு ஏதோ ஒரு வகையில் நாம் தமிழ் கட்சிக்கு மறைமுகமாக வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
நான் படத்தில் விமர்சனம் இருக்கா இருக்கு. ஏன்னா அதுக்கு பிறகு இந்த மொழிப்போரை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய அரசில் மாறி மாறி காங்கிரஸ் பாஜக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்க.
ம். ம். ம்.
தொடர்ச்சியாக இருந்தபோது கூட அவங்க இந்தி அலுவல் மொழி இல்லை அப்படிங்கிற அந்த சட்டத்தை திரும்ப பெற வைக்கல.
ம்ஹ்ம். ம்.
இன்றைக்கும் வந்து இந்தி தான் இந்தியாவினுடைய அலுவல் மொழியாக இருக்கு. இந்தியை ஏற்காத மாநிலங்கள்லையும் இந்தி வலுக்கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில் திணிக்கப்படுகிறது.
ம்.
அதுக்கான சட்டம் அப்படி இருக்கிறது. அதை எதிர்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திமுக என்ன பண்ணிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
திமுக இன்னைக்கு பராசக்தி படத்தை கொண்டாடுது. இது வந்து அண்ணாவுக்கு கிடைச்ச வெற்றி, இது வந்து கலைஞர் கிடைச்ச வெற்றி அப்படின்னு கொண்டாடுறாங்க.
ம்.
அவங்க கிரெடிட் எடுத்து கொண்டாடுறாங்களே ஒழிய, அதிகாரத்துக்கு வந்த பிறகு எப்படி இந்த போராட்டத்தை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்தாங்களோ, போரை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்தாங்களோ, மாணவர்களை பயன்படுத்தி கொண்டார்களோ, ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு திமுக இந்தி எதிர்ப்புல தளர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம். ம்.
அதை இன்னொரு பராசக்தி டூ இல்லை த்ரீ எடுத்து வேணா நம்ம வந்து பேசலாம்.
ஆக மொத்தம் இந்த பராசக்தி படம் வந்து ரெண்டு குரூப்புக்கு வந்து வைத்தறிச்சல் ஆயிடுச்சு. ஒன்று வந்து படத்தில் எங்களுக்கு எதிரான வசனம் இருக்குதே அப்படின்னு காங்கிரஸுக்கும், இன்னொரு பக்கம் எங்கள் படம் வராமல் இவங்க படம் வந்துருச்சே அப்படின்னு ஒரு வைத்தறிச்சல் கோஷ்டி கதறிக்கிட்டு இருக்கு.
கதைட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து திமுகவுக்கு இது இந்த படம் எப்படி வச்சாலும் திமுகவுக்கு தான் ஏன் இந்த படம் எதிராக இருக்கு?
<laughs>
ஏன்னா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உரு உருவாக்கி விட்டுருச்சு.
ம்.
சிவகங்கை ராஜேந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்டதை படமாக எடுத்திருக்கீங்க. அந்த சிவகங்கை ராஜேந்திரனுடைய கல்லறை எங்க இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் கேட்க ஆரம்பிச்சா, மொழிப்போரை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், நாங்கள் தான் மொழிப்போரை முன்னின்று நடத்தினோம், மாணவர்களின் தியாகத்தில் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்றாங்கல்ல, அந்த சிவகங்கை ராஜேந்திரனுடைய கல்லறையை கண்டுகொள்ளாத அரசு இந்த அரசு.
ம். ம். ம்.
அந்த சிவகங்கை ராஜேந்திரனுடைய கல்லறை புதைக்கப்பட்ட இடத்தை நாம் தமிழர் கட்சி பணம் கொடுத்து வாங்கி அண்ணன் சீமான் பேரில் பதிவு பண்ணி இப்பொழுது அந்த கல்லறையை நாம் தமிழர் கட்சி கட்டப்போகிறது சிதம்பரம் பக்கத்தில்.
சிறப்பு.
இன்னைக்கு இப்போ இந்த மொழிப்போர், இந்த மொழிப்போர் தியாகம், இந்த பராசக்தி யாருக்கு பலன் கொடுக்கும்?
கண்டிப்பா.
சிவகங்கை ராஜேந்திரனுடைய கல்லறையே நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய பேரில் தான் இருக்கு. இன்னைக்கு கடலூரில் போய் ஆறு மாதம் முன்னாடி தான் பதிஞ்சு வந்தார்.
ம். ம்ஹும்.
அதே போல் கீழப்பழுவூர் சின்னசாமியாக இருக்கட்டும், விராலிமலை சண்முகமாக இருக்கட்டும்,
அதை தான் சொல்ல வந்தேன். நம்ம திருச்சியில தொடர்ச்சியாக போராடி
இல்லை அவங்களுடைய கல்லறைகள்லாம் எந்த நிலைமையில இருக்கு?
ஒரு கழிவறை ஓரத்தில்
மொழிப்போரை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதியின் கல்லறை இருநூத்தம்பது கோடியில் ரெண்டரை ஏக்கரில் சென்னை மெரினா கடற்கரையில் லீலா பேலஸுக்கு இணையாக குளிரூட்டப்பட்ட கல்லறை, உலகத்திலே குளிரூட்டப்பட்ட கல்லறை அதுதான்.
ம். ம்.
குளிரூட்டப்பட்ட வச்சிருக்காங்க, ஏசி போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மொழிப்போரில் தன்னை எரித்து கொண்டு செத்த கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு மொத்தமே எட்டு அடிக்கு ஆறு அடி. திருச்சி உய்யங்கொண்டான் வாய்க்கால் பக்கத்தில் பொது கழிப்பறையை ஒட்டி விராலிமலை சண்முகத்திற்கு.
பொது கழிப்பிடத்தை ஒட்டி
இப்படி தமிழ்நாடு முழுக்க மொழி மொழிப்போருக்காக செத்த இந்த பதினெட்டுக்கும் மேற்பட்ட தியாகிகள் பொள்ளாச்சியில் ஒரு நினைவு தூபி வைங்க, ஒரு நினைவிடம் கட்டுக்குன்னு போன வருஷம் வரைக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த மொழி, ஏன்னா மொழிப்போரை பற்றி படிக்கும்போது அதில் பல பேருடைய துரோகம் வெளியே வரும்.
ம். ம்.
இந்திய திணிச்சது யாரு?
காங்கிரஸ்,
கீழப்பழுவூர் சின்னசாமியோட மரணத்துக்கு யார் காரணம்?
காங்கிரஸ்,
சிவகங்கை ராஜேந்திரனுடைய மரணத்துக்கு யார் காரணம்?
காங்கிரஸ்,
காவிரி பிரச்சனைக்கு யார் காரணம்?
காங்கிரஸ், காங்கிரஸ்,
கச்சத்தீவை கொடுத்தது யாரு? திமுக யார் கூட கூட்டணியில் இருக்கு?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் துரோகி. அப்ப நீங்க அவ்வளோதான்.
அடுத்ததா நேற்று தினம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகத்தில் பொங்கல் விழா நடந்தது. அதுல பேசுன அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாருன்னா, கூட்டமாக நிற்பதற்கும் கூட்டத்தில் ஒருவராக நிற்பதற்கும் வீரமும் துணிவும் தேவையில்லை, தனித்து நிற்கத்தான் வீரமும் துணிவும் தேவை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான்கு முனை போட்டின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் உண்மையிலே நான்கு முனை போட்டியா அப்படின்னு நம்ம வந்து பரிசீலனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, திமுக நெருக்கி பன்னிரெண்டு கட்சி கூட்டணி.
ம்.
திமுகவோட ஜீப் வருது அப்படின்னா பிரச்சார வாகனம் கொடியில் வந்து இந்த துணியெல்லாம் காய போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி எல்லா கட்சியோட கொடியும் இருக்கும். அதுக்கு மேலே ஏறி நின்று கட்சியினுடைய வேட்பாளர் பேசுவார். இப்போ நீங்கள் விசிகா நிற்குதுன்னா விசிகாவுக்கு கம்யூனிஸ்ட் வாக்கு, காங்கிரஸ் வாக்கு, கொங்கு நாடு மக்கள் கட்சியோட வாக்கு, இப்போ கருணாசுடைய வாக்கு, அப்புறம் அங்களுடைய நாடார் சமூகத்துடைய ஒரு ஒரு கட்சி வச்சுக்குவாங்க. இப்படி எல்லா சாதிக்கும் ஒரு கட்சியை வச்சு, அது இல்லாமல் வந்து காங்கிரஸ், அப்புறம் திமுக, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. அதிமுக எடுத்தாலும் அதிமுக, பாஜக, பாமக, இப்போதைக்கு வந்து ஜி ஜி கே வாசன், அப்புறம் அடுத்த T T Dhinakaran, O P S, whatever it is, அது ஒரு பேட்சாக நிற்கும். தவெக வச்சுட்டா தாவேக்காவும் கூட்டணிக்கு தான் அழைச்சிட்டு இருக்காங்க. தவெக கிட்ட யார் போகிறாங்கன்னு தெரியல. தவெக ஒரு ஒரு கூட்டணி. இப்போ இதுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி வந்து தனித்த செல்வாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ திமுகவோட தனித்த செல்வாக்கு இது வரைக்கும் தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து தனிச்சு நின்னதே கிடையாது. கட்சி தொடங்கிய காலம் தொட்டு நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு தேர்தலோ, அறுபத்தி ரெண்டு தேர்தலோ, எழுபது அறுபத்தி ஏழு தேர்தலோ, இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலோ எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, பல கட்சிகளை படையாக அணைச்சிட்டு தான் வருவாங்க. ஆனால் இவங்க சொல்லுவாங்க பண்ணி தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்களாக தான் வரும்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் யார் பண்ணி யார் சிங்கம்னு தெரியல. கூட்டம் கூட்டமாக வந்து தான் மக்கள் வந்து ஓட்டை படிச்சிருக்காங்க, பேட்ச் பேட்சாக படிச்சிருக்காங்க. அப்படித்தான் அதிமுகவும் எம்ஜிஆர் காலம் தொட்டே தனிச்சுலாம் போட்டி போடல. எம்ஜிஆரும் கம்யூனிஸ்ட் கூட, அப்புறம் காங்கிரஸ் கூட போட்டி போட்டு பல்வேறு கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தான் களம் காண்டார். இப்படி கூட்டணி கூட்டணி போட்டு போட்டு ஓட்ட பறிச்ச கட்சிகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே, அதாவது தனி மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்களே, மெஜாரிட்டியே ஜெயிக்கலை, ஆனால் மக்கள்கிட்ட தன்னுடைய கொள்கைகளை மட்டும் எடுத்து வச்சு தத்துவத்தை மட்டும் முன்னிறுத்தி எந்த விதமான பிரதிபலனும் வராம ஒரு கட்சி நிற்கிது. இதுக்கு உண்மையிலே ஒரு பெரிய என்ன சொல்றது, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல அதுக்கு தான் துணிச்சல் வேணும். நீங்கள் திமுக துணிச்சலுக்கு தேவை. எப்படினாலும் காங்கிரஸ் ஒரு ஓட்டை கூட்டு வந்துடும், மைனாரிட்டி ஓட்டை, விசிகா தலித் ஓட்ஸை கூட்டு வந்துடும், கருணாசு அவர் முக்குலத்தோருக்கு பேசி ஓட்டை கொண்டு வந்து அப்படின்னு நம்புது, வருதா இல்லையா அப்படின்னு அப்படி ஒவ்வொருத்தருக்கும் வச்சுக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ் தமிழர் இந்த ரெண்டையும் மட்டும் முன்னிறுத்தி தமிழ்நாட்டுக்கான நான் நல்லது செய்வேன், தமிழ் தேசியம் இந்த கோட்பாடை மட்டும் முன்வைக்குது. அது இல்லாமல் கார்ப்பரேட் அரசியல் நான் எதிர்ப்பேன், இந்த மாதிரி சிப்காட் போன்ற நாசகார தொழிற்சாலை எதிர்ப்பேன், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கும் போது கார்ப்பரேட் பயப்படுறான், ஆஹா சீமான் வந்தால் நம்ம காலியாயிருவோமே. ஸோ கார்ப்பரேட் முதலாளினா இவன் வந்து லண்டனில் இருக்கவன், அமெரிக்காவில் இருக்கல, தமிழ்நாட்டிலேயும் கார்ப்பரேட் முதலாளி இருப்பான்ல, அவனும் பயப்படுறான். ஸோ இதை எல்லாத்தையும் எதிர்த்து ஒருத்தர் தனிச்சு நின்று மக்கள்கிட்ட வந்து முப்பத்தாறு லட்சம் வாக்களை வாங்குவது என்பது உண்மையிலே ஒரு முரட்டுத்தனமான தைரியம் தான் சொல்லணும். அதை தான் சீமான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். அடுத்ததா நேற்று வந்து கொளத்தூர்ல ஒரு பொங்கல் நிகழ்ச்சி நடந்தது. அதுல பேசின முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் இருநூறு தொகுதிக்குள்ளார வெற்றி அடைவோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நாங்க செஞ்சிருக்கிற பணிகளை எல்லாம் பார்க்கும்போது இருநூறுக்கும் மேல வெற்றி அடைவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
போன ஆண்டு நினைக்கிறேன் இதே மாதிரி கொளத்தூரில் ஒரு பொங்கல் விழா தான்.
ஆ. ஆ.
ஐயா ஸ்டாலின் அவர் பேசின பேச்சை கேட்டு எடுத்து நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்க.
ம். இதே தான் பேசியிருந்தாரா?
இதே பேசலை.
ஆ.
போன ஆண்டு என்ன சொன்னார்னா, சொன்ன வாக்குறுதிகளில் நாங்கள் தொண்ணூத்தொம்பது விழுக்காடு நிறைவேற்றிட்டோம், ஏதோ ஒன்று ரெண்டு நிறைவேற்றாமல் போயிருக்கு, அந்த ஒன்று ரெண்டையும் இந்த ரெண்டு மூணு மாதத்தை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னார்.
ம். ஆஹா. ம்.
சொல்லி ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ரெண்டு மூணு வாக்குறுதி என்ன, அதை எதை அவர் நிறைவேற்றலை அப்படிங்கிறது அவற்றையும் நம்ம திருப்பி கேட்போம்.
ம்.
மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் இருபது வாக்குறுதிகளை தவிர எதையுமே திமுக நிறைவேற்றிருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சது பஸ்ஸு ஆயிரம் ரூபா, இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா. அதை கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஐயாயிரம் ரூபா தரேன்னு சொன்னாங்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்களா?
ம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம், இருபத்தி நாலு ஆயிரம், இப்போ மூவாயிரம். நாங்கள் ஐயாயிரம் தரேன்னு சொன்னோம், மொத்தமாக தரேன்னு சொன்னோமா? மொத்தமாக கொடுத்தா நீ செலவு பண்ணிடுவ, அதனால் சொல்ல ஏ நூறுரூவாடா அப்படின்னு இந்த கில்லி படத்தில் கொடுப்பார்ல அவங்க அப்பா, நூறுரூவா பத்திரமா செலவு பண்ணு, அது மாதிரி மொத்தமாக கொடுத்தா செலவு பண்ணிடுவாங்கன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்க.
ஆ. கத்தையா கொடுப்பேன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குற அப்படி.
இதை தவிர எதுவுமே இந்த ஆட்சி பண்ணலை. கலைஞருக்கு நூலகம், கலைஞருக்கு கோட்டம், கலைஞருக்கு நினைவிடம், கலைஞருக்கு சிலை, கலைஞர் பேரில் பேருந்து நிலையம், கலைஞர் பேரில் மிகப்பெரிய நூலகம், கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம் என்று கலைஞர் பேரில் இதெல்லாம் பண்ணாங்க. இதையெல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் பரபரப்பாக பண்ண தெரிந்த இந்த அரசுக்கு ஒரு ஐந்து ஆண்டுல, ஒரே ஒரு ஐந்து ஆண்டுல, ஐந்தாண்டுல ஒரு வருஷம் கிடைச்சா சென்னையினுடைய மொத்த கழிவுநீர் வாய்க்காலையும் தூய்மைப்படுத்த முடியும்.
ம்.
இது வரைக்கும் பண்ணியிருக்காங்கன்னா இல்லை.
ம்.
இன்னைக்கு இந்த வருஷம் மழை பெருசாக இல்லை, இருந்திருந்தா திராவிட மாடல் பல் இழிச்சிருக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அடுத்த முறை வந்தாலும் அடுத்த வெள்ளம் வந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இந்த இடத்துல சின்ன டேமேஜ் ஆயிடுச்சு, தண்ணியை அந்த இடத்துல இருந்து உறிஞ்சி கொண்டு விடத்தான் வண்டி வைக்கிறாங்களே ஒழிய, மழை எவ்வளவு பேஞ்சாலும் மழை நீர் வாய்க்கால் தனியாக, கழிவு நீர் வாய்க்கால் தனியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் கட்ட முடியுமா முடியாதா?
கழிவு நீர் வாய்க்கால் முடியும்.
பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணலை.
ம்.
இன்றைக்கும் வந்து பல்வேறு கிராமங்களுக்கு சரியான சாலைகள் இல்லை, கழிவறைகள் இல்லை, மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இன்றைக்கும் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கும் வந்து பல்வேறு நூலகங்கள் செயல்படாமல் கிடக்கு. பல இடங்கள்ல இன்றைக்கி வந்து அடிப்படை கட்டமைப்பாக சுகாதார மையங்கள் இல்லை, அரசு மருத்துவமனைகள் ஒழுங்காக செயல்படலை, அரசு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் ஒழுங்காக செயல்படலை, ஓராயிரம் குறைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் திமுக இரநூறு.
ம்.
எதுவுமே பண்ணிட்டேன் சொல்லுங்க. ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி ரூபா திமுக ஒதுக்குது, சாதாரண தொகுதிக்கு.
ம்.
கொஞ்சம் டஃப்பாக இருக்கு அப்படின்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபா.
ஐம்பது கோடி ரூபா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்தளவில் எல்லாத்துக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்களாம்.
ம். ம்ஹும்.
ரெண்டு லட்சம் ஓட்டு அப்படின்னா எந்த ஓட்டு விழுமோ அந்த ஓட்டு கொடுக்குது.
ம்.
ஒரு லட்சம் ஓட்டு கொடுக்குது, ஒரு கன்ஃபார்மாக ஒரு லட்சம் ஓட்டுங்க வந்துடும் அப்படின்னு கொடுக்குது.
ம். ம்.
இப்போ இந்த இதில் என்ன பிரச்சனை ஆயிருதுன்னா, ஒரு லட்சம் ஓட்டு கொடுத்துட்றான், இன்னும் ஒரு லட்சம் கொடுக்கல. அவன் என்ன பண்ணுவான்னா, உனக்கு மட்டும் கொடுத்துருக்கான் எனக்கு தரல அப்படின்னு இந்த ஒரு லட்சம் போடவே மாட்டான்.
ம். நீங்க கொடுக்கல.
இந்த ஒரு லட்சம் திமுக காரன் கூட இருக்கலாம், ஆனால் பணம் தரலாம் போட மாட்டான்.
ம். ம்.
ஆனால் இந்த தேர்தல் ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் ஐயா ஸ்டாலினால இரநூறு தொகுதியிலே வெல்ல முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடண்டாக சொல்ல முடியுது. கான்ஃபிடண்டாக சொல்கிறல, ஓட்டுக்கு நான் பணம் தர மாட்டேன் சொல்ல சொல்லுங்க.
ம்.
இது வரைக்கும் ஒரு வார்த்தை ஓட்டுக்கு பணம் கொடுப்போன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி சொல்ல சொல்லுங்க.
ம். ம். <laughs> சொல்ல மாட்டாரு.
உங்கள் தங்கம் போன்ற வாக்குகளை தவிட்டுக்கு வித்துறாதீங்க, உங்கள் வாக்கை சில ரொட்டு துண்டிகளுக்கு வித்துறாதீங்க.
ம்.
இந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது ஒரு ஒரு தேச துரோக செயல் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன்.
ம்.
சொல்ல மாட்டாங்க. ஓட்டுக்கு பணங்கிற அந்த அந்த இதுக்குள்ளே போகவே மாட்டாங்க. ஊழல் ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும் என்னைக்காவது ஸ்டாலின் பேசியிருக்காரா? ஆனால் எதிர்கட்சியாக இருந்தால் திமுக போல ஒரு சிறந்த கட்சி உலகத்திலே கிடையாது. உண்மையில சொல்ல போனா இதை நான் சொல்லலை, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உதவியாளராக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அவர் கூடவே இருந்த சண்முகநாதன் இருக்கார் பாருங்க, அவர் சொல்றாரு, கலைஞரை போல ஒரு எதிர்கட்சி தலைவர் பார்க்க முடியாது.
ம்ஹும். ஆமா.
எதிர்கட்சியா இருக்கிறது தான் கலைஞர் வந்து எனக்கு வந்து ஆளுங்க முதலமைச்சராக இருக்கிற விட எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும் தான் அவர் வந்து பயங்கர சுறுசுறுப்பாக இருப்பார்.
ம்ஹும்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழராக மாறிடுவாப்புல.
ம்.
தமிழ் தமிழ் பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டை ஆள்தல் வேண்டும், என் தமிழ் அழிகிறதே, செந்தமிழை காக்க சேனை உண்டு.
அதான் கேட்க வந்தேன். அப்போ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தப்போ திமுக எதிர்கட்சியா இருந்ததுனால தான் அது நல்லா நடந்திருக்கு.
ஆ, அதான் உண்மை. எதிர்கட்சியா இருந்தா நீங்க பாருங்க, மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட்டு, அந்த அந்த காலகட்டத்தை கடுமையாக போராடுவாங்க.
ம்.
மக்கள் பிரச்சனை, இது பிரச்சனை, இந்த மீனவர் போராட்டம் எல்லாத்துலேயும் கலந்து கொள்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசை கடுமையாக எதிர்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆளுங்கட்சியா மாறிட்டா சில சமரசங்கள் செய்யணும்.
ம்.
சமரசம் செய்வாங்க. ஏன் சமரசம் செய்கிறாங்க?
காசு.
சமரசம் பண்ணாதான் சமரம் இது கிடைக்கும். அப்போ எதிர்கட்சி திமுக இருக்கணும். எப்போதுமே எதிர்கட்சி திமுக இருந்தால் தமிழ்நாடு அரசியல் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் மக்கள் நம்ம சொல்றது, திமுகவை எதிர்கட்சி ஆக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுனா உண்மையிலே தமிழ் திமுக போராடுங்க. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் தானே.
தமிழ்நாடு வெல்லும்.
திமுக போராடும், தமிழ்நாடு வெல்லும். திமுக போராடும் தமிழ்நாடுனா திமுக எதிர்கட்சியாக இருக்கணும். ஆளுங்கட்சியாக வந்து திமுக காரங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க, சொஃபஸ்டிகேட் ஆயிடுவாங்க, கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்துருவாங்க. எதிர்கட்சி மோடில் தானே பரபரப்பாக இருப்பாங்க. கருப்பு கருப்பு செப்பு வேட்டி கந்தக துகளாக எரிஞ்சு பறந்துக்கிட்டு இருக்கும். அப்போது ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்து செயல்படணுங்கிறது என்னுடைய ஆசை. உதயநிதி ஸ்டாலினும் எதிர்கட்சி தலைவராக இருந்து செயல்படணும்னு ஆசை. அது இந்த தேர்தலில் நடைபெற வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஆறுல எதிர்கட்சியாகவே இருந்திருந்தாங்கன்னா நமக்கு ஒரு ஈழங்கிற ஒரு நாடு இருந்திருக்கும் இல்லையா?
திமுக எதிர்கட்சி தான் இவ்வளோ ஈழம். திமுக பதினஞ்சு வருஷம் தொடர்ச்சி எதிர்கட்சின்னு வச்சுக்கோங்க, ஈழத்தை வாங்கி கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க.
ம். <laughs>
காவிரி பிரச்சனை தீந்துரும், முல்லை பெரியார் பிரச்சனை தீந்துரும், எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. தொடர்ச்சியாக வச்சிருக்கணும். அவங்கள வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டங்களை அவங்க வந்து போராடி பெற முடியும். ஒரு போராட்ட குணம் கொண்ட கட்சி தான். இப்போ அவங்க போராடுறதுக்கு தயாராக இருக்காங்க. மக்கள் அவங்க வாய்ப்பு வழங்கணும். இப்போ அவங்க அவங்களுக்கு ஆசையாக இருக்குது, நமக்கு தமிழ்நாட்டுக்கு போராடணும், காவிரி பிரச்சனை தீர்க்கணும், ஆத்துமல் கொள்ளை ஆத்துமல் கொள்ளை நடக்காது திமுக எதிர்கட்சியாக இருந்தால், கனிமூல கொள்ளை நடக்காது.
ம்
அவங்க வெறித்தனமாக இருக்காங்க. மக்கள் சான்ஸ் கொடுக்கணும்லாங்க, மக்கள் தான் நம்ம குறை சொல்லணும்.
மக்கள் யோசிக்கணும், இவங்கிட்ட என்ன தகுதி இருக்கு, இவன் எதிர்கட்சியா இருந்தா நல்லா போராடுவான்,
ஆ இவங்க போராட்ட குணம் இருக்கு, நல்லா பண்றாங்க. அப்புறம் பதினஞ்சு வருஷம் இவங்களை வந்து கூப்பிட உட்கார வச்சோம்னா இவங்க நல்லா போராடுவாங்க,
மக்களுக்கு நல்லது நடக்கணுமா, எதிர்கட்சியில உட்கார வை, உன் வாழ்க்கை நல்லபடியா போகும்.
நல்லா. அதுதான் நம்ம மக்களுக்கு சொல்ற ஒரே ஒரு இது.
அடுத்ததா இப்போ பொங்கல் பண்டிகை வந்துருச்சு. பேருந்துகள் எல்லாமே ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குது, ரயிலில் டிக்கெட் இல்லை, விமானத்தில் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு விமான டிக்கெட். அப்போ இந்த பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிகமாக வரும். இப்போ கிளாம்பாக்கத்தில் வந்து மக்கள்லாம் காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு ஒரு முன்னேற்பாடு செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, அங்கே காத்திருக்கிற மக்கள் சோர்வடைஞ்சிடக்கூடாது, கவலைப்பட்டுறக்கூடாது அப்படின்னு ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
இந்த அரசியல் கட்சி கூட்டங்கள்லாம் எட்டு மணி தான் சிறப்பு பேச்சாளர் வருவார் பொதுவாக, நாம் தமிழர் தவிர்த்த அரசியல் கட்சி கூட்டங்கள்ல.
ஆமாம். ம்
அப்போ சிறப்பு பேச்சாளர் வந்தால் தான் மக்கள் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ கா ஆறு மணிக்கே வந்து வந்து முக்கால மக்களை வந்து திரட்டணும்.
ம்
எட்டு மணிக்கு அவர் சிறப்பு பேச்சாளர் வந்ததுக்கப்புறம் இப்படி கூட்டத்தை கூட்ட முடியாதுல்ல.
ஆ
அப்போ கூட்டத்தை கூட்டி உட்கார வைக்கிறதுக்காக ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 ஸ்கா ஸ்கா அப்படின்னு பா பாட்டை போடுவாங்கல்ல. பாட்டை போட்டு ஆட விட்டு கவனத்தை ஈர்ப்பாங்க.
இந்த திண்டுக்கல் ரீட்டா ஃபுல்லாக ஆட விட்டு
நாம் தமிழ் கட்சி பறையடிச்சு விழிப்புணர்வு நாடகங்களை போட்டு கவனத்தை ஈர்ப்பாங்க.
ம் ம்
இந்த திராவிட கட்சி மேடைகளில் இந்த மாதிரி ஆடல் பாடல்கள் இப்போ வந்து தாடி மம்மி வீட்டில் இல்லை, தடபோட யாரும் இல்லை, விளையாட வாழா புள்ள தில்லாளான்னு.
பஸ்ஸை விட்டா வீட்டில் கொண்டு போய் அவன் கொண்டாட போகிறான், அவனை பேருந்து நிலையத்திலே கொண்டாட வைக்க போகிறாங்க.
அப்போ நீ பேருந்தை வந்து சரியான நேரத்துக்கு கொடுப்பது இல்லை வேலை. பேருந்து வர வரைக்கும் நீ காத்திருக்கணும். காத்திருக்கும் போது அவன் போராட்ட உணர்வு போய் அவனுக்கு போராட்ட குணம் வந்துடக்கூடாது, மங்கணும். அதுக்கு அதுக்கு என்ன பண்ணும், கவனத்தை திருப்பு, அவனை பாட்டை போட்டு விடு.
இல்லை, இது வந்து மாடல் அரசோட தொலைநோக்கு பார்வை. உன்னோட திண்டாட்டத்தை நான் கொண்டாட்டமாக மாத்துறேன், பேருந்து வர வரைக்கும் ஆடலை பாரு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க.
மாத்திரை. அதாவது வெள்ளத்தை தடுக்க மாட்டோம், வெள்ளம் வந்தப்பறம் நிவாரணம் கொடுப்போம், பேருந்தை தடுக்க மாட்டோம், கச்சேரியை போட்டு உன்னை குசிப்படுத்துவோம்.
பல்வேறு செய்திகள் குறித்து பேசணும். மீண்டும் நாளை அரசியல் அரங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.